வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு விடும்போதே அதிகப்படியான உணர்ச்சி ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறுதுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மாத்திரை மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் மணி கணக்கில் உடலுறவுல என்ஜாய் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து இன்னும் யாரெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது மெயினாக வயதானவர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை மருந்துங்க. இளம் வயதுலலாம் நல்லா உடலுறவுல ஈடுபட்டிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை குட்டி, இந்த குடும்பம், இந்த பொறுப்பு அப்படின்னு சொல்லி எல்லாமே அதை வந்து அலட்சியப்படுத்தி அதில் வந்து சரியான ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த டைமில் வந்து நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருந்திருக்கும், நல்ல ஒரு டைமிங் இருந்திருக்கும், விந்து வந்து சீக்கிரம் வெளியேறாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து உதாசீனப்படுத்திட்டு இருப்பாங்க. அப்போல்லாம் வந்து அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை குட்டி எல்லாமே பெருசு பெருசாக ஆகி அவங்கவுங்க ஒரு ஜாப்பில் போயிட்டு செட்டில் ஆகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து வீட்டில் தனிமையாக தானே இருக்கும். இப்போ தான் மனைவி வந்து அந்த மாதிரி விஷயத்துக்கு ரொம்ப ஆசைப்படுறாங்க, விருப்பம் படுறாங்க. ஆனால் நம்மளுக்கு சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, உணர்ச்சியே இல்லை, உணர்வே இல்லை, ஆனால் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா போதுங்க. சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே 1 மணி நேரத்துக்கும் மேலே உடலுறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மணி கணக்கில் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு மூலிகை மாத்திரை எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 தடவை உடலுறவுல ஈடுபடலாங்க. விருப்பத்தன்மை அப்படியே கம்பு போல, நல்ல கம்பி போல, நல்ல ஒரு கடப்பாறை போல, நல்ல ஒரு செவ்வாழைப்பழம் போல, நல்ல ஒரு விருப்பத்தன்மை 90 டிகிரியில் நிற்குங்க. சுத்தமாக ஆணுறுப்பு விருப்பத்தன்மையே இல்லாமல் இருந்தாலும் சரி, கடு அளவு கூட விருப்பத்தன்மைன்றதே இல்லாமல் இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மணி கணக்கில் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வயதானவர்களுக்காக கண்டுபிடிக்கப்படுதுங்க. சின்ன வயசில் என்ன பண்ணுவாங்கன்னா, சிலர்லாம் வந்து அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுருவாங்க. சுயன்பம் வந்து டீ காபி சாப்பிட்ற மாதிரி, ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, கணக்கு வழக்கு இல்லாமல் கையடித்து விந்துவை வந்து வெளிவிடுறதுங்க. இந்த மாதிரி விடும்போது நல்லா சொர்க்கத்துக்கே போயிட்டு வருவாங்க. கற்பனையிலே வந்து பார்த்திங்கன்னா எல்லார் கூடயும் வாழ்ந்துடுறது. நினைச்ச சினிமா நடிகர் கூட, நினைச்ச பொண்ணுங்களுக்கு கூட நல்லா கற்பனையிலே கையடிச்சு விட்டு நல்லா சொர்க்கத்துக்கே போயிட்டு வரத்துங்க. நல்லா கையடிக்கும் போது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காலப்போக்கில் வந்து கல்யாணம் பண்ண பிறகு மனைவி கிட்ட போகவே முடியாது. விருப்பத்தன்மை இருந்தால் தானே மனைவி பக்கம் போக முடியும். விருப்பத்தன்மை இல்லைன்னா என்ன பண்ணுறது, பாவம், ஐயோ அவ்வளோதான் லைஃபே போச்சே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண வேண்டியது.
இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே அதுவும் விருப்பத்தன்மை கிடைக்கும். 4 தடவைலேருந்து 5 தடவை வரைக்கும் 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். மற்றவங்களாம் வந்து 40 நாள் சாப்பிட்ணும், 48 நாள் சாப்பிட்ணும், 90 நாள் சாப்பிட்ணும், ஒரு மாதம் சாப்பிட்ணும், அப்போ தான் வந்து விருப்பத்தன்மை வரும், அப்போ தான் வந்து டைமிங் வரும், அது வரும் இது வரும்னு சொல்லி ஏமாற்றுவான். ஆனால் நம்மளுடைய மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். நல்லா நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சிலர்லாம் அதிகப்படியான சுயன்பம் ஈடுபடுறதுனால பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடும், ரொம்ப குட்டியாகிடும், இருக்கிற இடமே தெரியாமல் சுருங்கி போயிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் நம்மக்கிட்ட மூலிகை மாத்திரைகள் இருக்குது, மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. மூலிகை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரே வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பு செவ்வாழை பழத்தை விட பெரியதாக மாற்ற முடியும், பச்சை வாழைப்பழத்தை விட நல்லா பெரியதாக மாற்ற முடியும், நல்லா நீளமாக மாற்ற முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள்லாம் நம்ம கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குதுங்க. இயற்கை மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. அதனால ஒரு கவலை வேணாம். நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு வந்தாலும் சரி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க இந்த 2 நம்பர். இந்த 2 நம்பரில் எந்த நம்பருக்கு வேணால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு மருந்துகளை கொடுத்து உதவி செய்கிறோம். ஒரு பயமும் தேவையில்ல. வாழ்க்கை போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சுன்னெலாம் கவலை வேணாம். நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை, இழந்த வாழ்க்கையை மீட்டு தர முடியும், இழந்த இட்டு தர முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் நம்ம கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குதுங்க. ஒரு கவலையும் வேணாம். என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் மூலிகை மருந்துகளை தரேன். தாராளமாக பயன்படுத்தி பலன் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? ஒரு பயமும் இல்லை. சரிங்களா? என்னதான் நீங்கள் கையடிச்சு சுத்தமாக ஆணுறுப்பு வந்து சுண்டு வரல அளவுக்கு மாற்றி வச்சிருந்தாலும் சரி, இல்லை கட்டை வரல அளவுக்கு தேஞ்சு போயிருந்தாலும் சரி, நல்லா தடிமனானது நெளிஞ்சு போயிருந்தாலும் சரி, நல்லா நீளமாக இருந்து உடம்போட உடம்பு போய் ஒட்டி இருந்தாலும் சரி, ஒரு கவலை வேணாம். என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். ஒரு பயம் இல்லாமல் நீங்கள் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தெரியுது பாருங்கள் 2 நம்பர். இந்த 2 நம்பருக்கு எந்த நம்பருக்கு வேணால் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தருவேன். வயதானவர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது இந்த மூலிகை மருந்துகள். வயதானவர்களுக்கே நல்லா வேலை செய்யும். 1 மணி நேரம்னா வயசு பசங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, நல்லா பிசிறி அடிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மூலிகை மருந்துகள் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா இது எங்களுடைய சொந்த தயாரிப்பு, முழுக்க முழுக்க மூலிகைனால தயாரிக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்டோ, எந்த ஒரு பக்க விளைவுகளோ, எந்த ஒரு பின் விளைவுகளோ ஏற்படுத்தாதுங்க. தைரியமாக நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே விருப்பத்தன்மை தெரியும். அதான் இது இந்த மாத்திரையுடைய ஸ்பெஷலான ஒரு விஷயமே அதுதான். முதல் நாளே விருப்பத்தன்மை கிடைக்கும், முதல் நாளே நீண்ட நேரம் ஈடுபடலாம். அதேமாரி ஓரிரு நாட்களில் இழந்த அந்த ஆணுறுப்பு வந்து சின்னதுக்கெல்லாம் சுருங்கியிருக்கும், சின்னதாக இருக்கும், உடம்போட உடம்பு போய் ஒட்டியிருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் இதை பயன்படுத்தும் போது நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அருள்பொருள்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக நான் உங்களுக்கு இந்த மூலிகை மருந்து கொடுத்து உங்களுடைய இழந்த இளமையும் ஆண்மையும் மீட்டு தரப்படும். 100% கேரண்டி, ஒரு பயமும் தேவையில்ல. வயதானவர்கள் மட்டும் இதை பயன்படுத்தினா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு புரியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உண்மை என்றது. நம்மளுடைய மூலிகை மருந்துகள் பயன்படுத்த உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நான் சொல்கிறது உண்மையை தன்மை வாழ்ந்தது அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கான ரிசல்ட் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும், உடனடியாக கிடைக்கும். சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லைனாலும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ தான் நான் கல்யாணம் வச்சுருக்கேன், இன்னும் ஒரு மாதம் இருக்குது, 10 நாள் இருக்குது, இன்னும் ஒரு வாரம் இருக்குது, இல்லை ஒரு 2 நாள் இருக்குது, இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, என்னால் என்ஜாய் பண்ண முடியலனாலும் தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மூலிகை மருந்துகள் கொடுக்குறேன். போடுற முதல் நாள் முதல் மாத்திரையிலே நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு கவலை இல்லாமல் தாராளமாக நீங்கள் ஹனிமூன் கொண்டாடலாம். ஒரு பயமும் இல்லை. தேவைப்படுறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே அனுப்பி தரேன் நண்பர்களே. உங்களுடைய பிறப்புறுப்பை நல்லா தடிமனாக்கலாம், நல்லா நீளமாக்கலாம், நல்லா லென்த்தாக வளர வைக்கலாம், ஒரு கவலையும் இன்றி. சரிங்களா? பக்க விளைவுகள் பின் விளைவுகள் இல்லாமல் தாராளமாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாங்க. தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் 2 நம்பர் தெரியும் பாருங்கள் வீடியோவில். அந்த 2 நம்பருக்கு எந்த நம்பருக்கு வேணால் கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்கள் doctor Renugopal. I am a scientist. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.